இரவு வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணத்தூர் டீ கடை, காணத்தூர் டீ கடையில் தான் நிற்கிறேன். இந்தா நம்ம டீ மாஸ்டர் வந்து பாத்திரம் கழுவுறா போல். ம் டீ கடை எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த டீ கடையில் தான் நம்ம மாயஜால் தாண்டி வந்தோடனே லெஃப்ட்லேயே இருக்குது டீ கடை. அந்த டீ கடையில் தான் நம்ம டீ குடிப்போம். பார்த்தீங்களா? நம்ம டீ இப்போ வா குடித்தாச்சு. குடிச்சிட்டு இப்போ நம்ம சவாரி கிளம்ப வேண்டியது தான். டீ குடிச்சிட்டு நம்ம கிளம்பியாச்சு. ம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம டீ குடிச்சிட்டு வந்து கிளம்பி வந்துட்டேன். கிளம்பி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம மாயஜால் காணத்தூர் இந்த நிற்கிது பாருங்கள் வண்டி, நம்ம ஆட்டோ நிற்கிதா? இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம ஆட்டோ ஸ்டார்ட் பண்ணி சவாரிக்கு போக வேண்டியது தான். நம்ம ஈசிஆர் காணத்தூர் மாயஜால். ம் மாயஜால் பக்கத்தில் தான் நிற்கிறேன். ம் நம்ம ஆட்டோ நிற்கிதா? இதுக்கப்புறம் டீ எல்லாம் குடிச்சாச்சு. இதுக்கப்புறம் வண்டி டீ குடிச்சிட்டேன். வண்டி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு சவாரிக்கு போக வேண்டியது தான். நம்ம இடமே பாருங்க இது பார்த்தீங்களா? ம் சரி, ஓகே உறவுகளே, வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு சவாரி பார்க்க வேண்டியது தான். சரி, ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே சேரும். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.